வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான டெய்லி 10, அதாவது சொல்லும் பொருளும் தினமும் 10 அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த 10 தான். அதிமதுரம் ஆரம்பிச்சு சாஸ்தி அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம முடியும் போது பார்த்தீங்கன்னா இன்றைய தேதி வந்து பார்த்தீங்கன்னா 8/7/2024. அதிமதுரம் மிகுந்த சுவை அப்படின்ற பொருள் கொண்டது இது. இந்த வார்த்தைகள் காடு என்ற தலைப்புல இருந்து வரக்கூடியது. இது எழுதினவர் பார்த்தீங்கன்னா சுரதா. இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது பற்று கொண்டதால் இவர் வந்து பாரதிதாசனுடைய இயற்பெயராகிய சுப்புரத்தினம் அப்படிங்கிற அவருடைய பேரை வந்து தன்னோட பேராக சுப்புரத்தினத்துக்கு ஒரு தாசன் சுரதான் மாத்திட்டாரு. இது நான் ஏற்கனவே 2-3 கிளாஸ்ல சொல்லிட்டேன். பாரதிதாசன் கூட பாரதியார் மீது பற்று கொண்டதனால் தன்னுடைய பேரை பாரதிதாசன், பாரதிக்கு ஒரு தாசன், பாரதிதாசன் மாத்தி வச்சிருப்பாரு. சரி, இப்போ இங்க அடுத்த நியூஸ் என்ன பார்க்க போறோம்னா இதோட சுருக்கம், அதாவது சுப்புரத்தினதாசனுடைய சுருக்கம் தான் வந்து சுரதான்னு சொல்லப்படுது. இவர் வந்து பாத்தீங்கன்னா சுரதாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுறதுல வல்லவர் அப்படின்னா இவர் உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆல்ரெடி போன கிளாஸ்ல கிளியராகவே சொல்லியிருக்கு. அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம் அப்படின்னு பல நூல்கள் எழுதியிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அதிமதுரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த அதிமதுரம் நம்ம விளம்பரத்துல எல்லாம் கூட பார்த்திருப்போம் இல்லைங்களா? அதிமதுரம் அது இதுனால பார்த்திருப்போம். பட் அதோட உண்மையான பொருள் என்னன்னா மிகுந்த சுவை அப்படிங்கிறதா. அதிமதுரம் தலையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. அதாவது மிகுந்த சுவையுடைய தலையை யானைகள் தின்றபடி புதிய ஒரு நடை போட்டு நடந்து போயிட்டே இருக்கும். பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய மரங்கள்ல குயில்கள் கூவிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ அந்த பாடல் வரிகள். நெக்ஸ்ட் கழித்திட அப்படிங்கிறது மகிழ்ந்திட, கண்டு கழித்தல்னு சொல்றோங்க. காடு அப்படிங்கிறதுல வந்து பொருள், அதாவது காடுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே பொருள் கொடுக்கக்கூடிய என்னது கனிகள் பழங்கள் தரும். இது என்ன பொருள்? நமக்கு அந்த பாடல் வரி என்ன? காடு பொருள் கொடுக்கும் காய்கனி ஈன்றெடுக்கும் கூடி, சரிங்களா, கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியை வந்து பார்த்துட்டு அவர் சொல்ற மாதிரி, அதாவது காடு பல வகையான பொருள்களை தரும், காய்கனிகளையும் தரும், எல்லோரும் கூடி மகிழ்ந்திட குளிர்ந்த நிழல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். சரி, இப்போ இந்த பாடல் வரிகள் இன்னும் என்னன்னா மிகுந்த சுவையுடையது அதிமதுரம் சொல்றோம். ஊனரசம் அப்படிங்கிற பேரை வந்து மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஊ ந ர சம், இந்த வார்த்தை இதுக்கு நேர் ஆப்போசிட்டா வரும். என்னன்னா குறையுடைய சுவை. ஊனரசம் அப்படின்னா குறையுடைய சுவை, அதிமதுரம்னா மிகுந்த சுவை. அதாவது இந்த இடத்துல மிகுந்தவைன்னு நம்ம போட்டிருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த சுவை அப்படிங்கிறது முழுமையான பொருள், மிகுந்த சுவை அப்படிங்கிறது. சரிங்களா? சோ அதிமதுரம் மிகுந்த சுவைனா ஊனரசம் அப்படிங்கிறது குறையுடைய சுவை அப்படிங்கிறது இந்த இடத்துல வச்சுக்கணும். இதெல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்குதான், தைரியமா மனப்பாடம் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நச்சரவம். நச்சரவம் இந்த பேரும் ரொம்ப முக்கியம். நச்சு அரவம், நச்சரவம். அரவம்னா பாம்பு இல்லைங்களா? சோ நச்சு இருக்கக்கூடிய அரவம் நச்சரவம் சொல்லும். விடமுள்ள பாம்பு, விஷமுள்ள பாம்புன்னு சொல்லும். பச்சை மயில் நடிக்கும், பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரங்கலங்கும், கலங்கும். சரிங்களா? நச்சரம்னா பாம்பே கலங்கும், கிளியே நரியெல்லாம் ஓலையிடும். அதாவது பச்சை நிறமுடைய மயில்கள் நடனமாடும், பன்றிகள் காட்டில் இருக்கக்கூடிய கிழங்குகள் எல்லாம் தோண்டி சாப்பிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு விஷம் இருக்கக்கூடிய பாம்புகள் அப்படியே கலக்கத்துல போய் நின்றுட்டு இருக்கோம். நரி கூட்டம் ஓலையிடும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ பாம்புக்கு வந்து அரவம் பாம்பு. அப்ப இன்னொரு பேர் என்ன? மாசுணம். மாசுணம் அப்படின்னாலும் பாம்பு, நச்சரவம் விடமுள்ள பாம்பு. சரிங்களா? நச்சரவம் அப்படிங்கிறது இந்த வார்த்தைகள் நமக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் அடுத்தது பாருங்க, விடுதி, தங்கும் விடுதி, தங்கும் இருக்கிற தங்கக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி இந்த பாட்டு, இந்த வரிகள் இந்த பாட்டுல என்ன வரும்னா, சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே, இயற்கை விடுதியிலே, இயற்கையான அந்த தங்கும் இடம் எது? காடுதான். அதாவது இயற்கை தங்குமிடமாகிய காட்டில் சிங்கம் புலி கரடி சிறுத்தை போன்ற விலங்கினங்கள் எங்கும் அலைந்து திரியும் அப்படிங்கிறது என்னுடைய பொருள். ரைட். இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பாடல் வரிகள் நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் அடுத்த பாடலுக்கு நம்ம வந்துருவோம். இது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்த பாடல்ல என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரைட். இது என்னன்னா அடுத்து வந்து புலி தங்கிய குகை, அதாவது ஒரு புலி வந்து தங்கிட்டு போன குகை அப்படிங்கிற தலைப்புல வந்து நம்ம பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா புறநானூறுல வரக்கூடிய தலைப்பு. புறநானூறு 8 தொகை நூல்கள்ல ஒண்ணு. இந்த நூல் பண்டைக்கால தமிழ் மக்களுடைய அந்த வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம், இது எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நூலாக இது இருக்கு. இதை எழுதுனது காவற்பெண்டு. காவற்பெண்டு, இந்த பேரை மைண்ட்ல வச்சுக்கோங்க, காவற்பெண்டு. சரி, காவற்பெண்டு இது நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சங்ககால பெண்பாற் புலவர்கள்ல ஒருத்தர். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியோட செவிலித்தாயாக இருந்தவங்கன்னு சொல்லப்படுறாங்க. பெண்பாற் புலவர்கள்ல பாத்தீங்கன்னா வெள்ளி விதியார் அப்படிங்கிறவங்க பார்ப்போம். இவங்களும் சங்ககால புலவர்கள் ஒருத்தங்க தான். குறுந்தொகையில பாடல்கள் எழுதியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆண்டாள், சூடி கொடுத்த சொல்றக்கூடிய அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் இவங்க. நாச்சியார் திருமொழி, அப்புறம் திருப்பாவை, இந்த மாதிரி எல்லாம் பாடியிருக்காங்க. ஔவையார் அது மட்டும் கிடையாது, அந்த சங்கால புலவர்கள் பெண்பார் புலவர்களை பாத்தீங்கன்னா ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஆதிமந்தியார், வெண்ணி கொய்த்தியார், அப்புறம் பொன்முடியார், அப்புறம் அல்லூர் நன்முல்லையார், அப்புறம் நக்கண்ணையார், காக்கை பாடியார் அப்படின்னு சொல்லிட்டு பெண்பார் புலவர்கள் நிறைய இருந்திருக்காங்க. சரி, இப்போ அடுத்தது பாருங்க, சிற்றில் சிறிய வீடு அப்படின்ற பொருளுக்குரிய சிறு வீடுங்கிறது வந்து அதுவும் பார்க்க போறோம். யாண்டு அப்படின்னா எங்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அதுவும் இந்த பாடல்ல நம்ம ஈன்ற வயிறு அப்படிங்கிறது நம்ம இதுல எடுத்துக்கலாம். இந்த பாட்டுல வரக்கூடியதுதான் ஈன்ற வயிறு, பெற்றெடுத்த வயிறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அப்புறம் இன்னொன்னு வரும் கல் குகை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கல் அலை அப்படின்ற ஒரு பேர் வரும். அது வந்து கற்குகை அப்படின்னு சொல்லுவாங்க.
பாட்டு என்ன சார்? சிற்றில் நற்றூண் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகள் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறே வயிறோ இதுவோ தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. சரி, இப்ப என்ன? சிற்றில் நற்றூண் பற்றி, சிற்றில் சிறிய வீடாக என் வீட்டில், நற்றூண் ஒரு தூணை பற்றி, அந்த தூணை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிற ஒரு பெண்ணே, நின் மகன் யாண்டு, அதாவது என் மகன் எங்க, யாண்டுன்னா எங்கே, யாண்டு எங்கே உள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வினவுற, உளனே என வினவுதி என் மகன் யாண்டு உளன், அதாவது எங்க இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அரியன், நான் வந்து எனக்கு அவன் எங்க இருப்பான்னு தெரியாது. ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை கற்குகை, அதாவது ஒரு புலி தங்கிட்டு போன இடமாகிய அந்த குகை மாதிரி என் மகன் பிறந்த என் வயிறானது ஒரு புலி தங்கி போன ஒரு வயிறு என்கிட்ட இருக்கு. இதுதான் ஒண்ணு, அவன் இங்க கிடைக்கலன்னா ஒண்ணு போர்க்களத்தானே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே, போர்க்களத்துல அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல என்னன்னா இந்த பாடலுடைய பொருள் இன்னும் முழுமையா சொல்லணும்னா, ஒரு பெண் ஒருத்தி வந்துட்டு புலவருடைய வீட்டுக்கு போயிட்டு அன்னையே உன் மகன் எங்கே உள்ளான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த பெண் வந்து கேக்குது, அதுக்கு சிறிய வீடாக என் வீட்டோட தூணை பிடிச்சிட்டு நிக்கிறியே, எதுவும் அறியாதவளா மாதிரி நிக்கிறியே, நீ உன் மகன் எங்க அப்படின்னு என்கிட்ட கேக்குற. அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் புலி தங்கிட்டு போன குகை மாதிரி அவனை பெற்றெடுத்த வயிறு என்கிட்ட இருக்கு. அவன் இங்க இல்லை அப்படின்னா போர்க்களத்துல இருக்கலாம், போய் பாரு அப்படின்னு அந்த புலவர் பதில் சொன்னதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதுல என்னன்னா மலை குகை அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த இடத்துல படிக்கும் பொழுது பிலம், லட்டு போடுறலாம், பிலம் அப்படின்னாலும் மலை குகை. அப்புறம் வயிறை பற்றி அதுல வந்திருக்குங்களா, பண்டி, பா இன் டி, பண்டி அப்படின்னாலும் வயிறு. இதுவே வந்து நேத்து முந்தின நாள் நம்ம படிச்சோம், கும்பி அப்படின்னாலும் வயிறு, கும்பி, சரிங்களா? கும்ப மாதிரி இருக்கக்கூடிய வயிறும் கும்பி அப்படின்னு சொல்றோம். சோ வயிறுக்கு வேறு வேறு பெயராக இதெல்லாம் நம்ம சொல்றோம், சரிங்களா? ரைட். இப்ப இந்த பாட்டோட பொருள் வந்து நம்ம தெரிஞ்சிருப்போம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த பொக்கிசம், செல்வம், சோரன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பாடல்ல வரக்கூடிய வார்த்தை. நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா ஒண்ணு படிச்சுக்கணும். என்னன்னா கல் அலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கற்குகை, கல் அலை, இந்த லா ஸ்கூலுக்கு போடுறதா, இது வந்து கற்குகை அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க, கற்குகை, சரிங்களா? இதை வந்து ஒண்ணு எக்ஸ்ட்ராவா படிச்சுக்கோங்க. மீதி மூணு வந்து வேறொரு பாடல்ல வர்றதுனால நம்ம நாளை அதை நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ரைட். இன்றைய 10ங்கிறது இதோட நம்ம கம்ப்ளீட் ஆகுது. மறுபடியும் நாளைக்கு தினம் 10ல நம்ம சந்திப்போம். Thank you sir.